Hi friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னாக்கா, ரொம்ப டேஸ்டியான cauliflower gravy தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களாக இருந்தீங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷன்லேயும் அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் அவங்களோட சேனல் லிங்க் கொடுக்குறேன். அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக எப்படி மணி ஏர்ன் பண்ணுறதுன்னு வீடியோஸ் நிறைய போடுறாங்க. அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இப்படி இந்த ரெசிபி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்ச காலிஃப்ளவர் போட்டு அரை ஸ்பூன் சால்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இதை வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். அதே பேனில் இப்போது ரெண்டு ஸ்பூன் வந்து நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ்லாம் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதோட ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா இப்போ இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதோட நான் அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி ஊற்றி செய்யும்போது கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும் நமக்கு. அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இதில் நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், பாதியும் சேர்த்துக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம தக்காளியை அரைச்சி சேர்க்கவும் கிரேவி நல்லா சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. இதோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சு காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இறக்க போகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.